Hi friends, Vallivelan serial promo பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, வள்ளி வீட்டுக்கு வந்ததும் உடனே வேதநாயகி வந்து சத்தம் போடுறாங்க. இங்கே பாரு, இதுக்கப்புறமும் நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, ஒழுங்கு மரியாதையாக இந்த வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னதும், அத்தை என்ன அத்தை இப்படி பேசிட்டு இருக்கீங்க, இங்கே பாருங்க அத்தை, நான் சொல்கிறத கேளுங்க, நான் வேணும்னே சொல்லலை, அந்த வேலுவையும் நான் ஏற்றுக்க போகிறதும் இல்லை அப்படின்னதும், இங்கே பாருமா, நீ இன்னைக்கு இப்படி சொல்லுவ, நாளைக்கு வேற மாதிரி சொல்லுவ, உன்னெல்லாம் நம்ப முடியாது. எப்போ இப்படி உன் அப்பனு முக்கியம் இல்லைன்னு இப்படி ஒரு ஆதரவான சாட்சி நீ சொன்னியோ, இதுக்கப்புறமும் இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லை, நீ வெளியிலேயே கிடக்க வேண்டியதா, கிளம்பு அப்படின்னு சொல்லி வீட்டு நாய்க்கு வந்து துரத்தி விட்டதும் வள்ளி வெளியிலே நின்று ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ரேணுகா வந்து கார்த்திக்ட்ட நடந்த விஷயங்களை சொல்றாங்க. பாத்தியானே, அந்த வள்ளியும் வேலும் தான் திட்டம் போட்டு பண்ணியிருக்காங்கன்னு, கடைசியில நம்ம வாழ்க்கை தான் நாசமா போயிட்டு அப்படின்னதும் என்ன ரேணுகா சொல்றா, ஆமாண்ணே, பெருசா அந்த ரத்தினவேல் வந்து உனக்கு வாக்கு கொடுத்தானே, தன்னோட பொண்ணுக்கும் ரஞ்சித்துக்கும் தான் கல்யாணம் நடக்கும், அதே மாதிரி வேலுவுக்கும் எனக்கும் தான் கல்யாணம் நடக்குன்னு கடைசியில் பாத்தியான்னு அந்த ரத்தினவேலுக்கு தெரியாமலா இந்த வள்ளி வந்து இந்த வேலு கூட சேர்ந்து திட்டம் போட்டு இப்படி ஒரு கல்யாணம் பண்ணிக்காம இருந்திருப்பா அப்படின்னதும், ஓஹோ அப்படின்னா அந்த அளவுக்கு நடந்திருக்கா, இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னா அந்த ரத்தினவேல் தானா, பெருசா கொடுத்த வாக்க வந்து மீற மாட்டேன்னு அந்த மனுஷன் வீரவசனம் எல்லாம் பேசினா, அவன் உடம்பு சரியாகி வரட்டும், அவனுக்கு முதல்ல இருக்கு அப்படின்னதும் உடனே கார்த்திக்கோட அம்மா வந்து, டேய் ஏண்டா இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க, அந்த மனுஷனே உடம்பு சரியில்லாம இருக்காரு, நீங்க ரெண்டு பேரும் என்ன பாட்டை தான் பாடுறீங்க, இதோட விட்டுருங்க அப்படின்னு போது, இங்க பாருமா, நான் அம்மான்னு பார்க்க மாட்டோம், உன் கதையை முடிச்சிடுவா அப்படின்னு ரேணுகா வந்து கத்திட்டு இருக்காங்க. அதானே இங்க பாருமா, அவ எவ்வளவு பாடுபடுவா, மனமிட வரைக்கும் போயிருக்குமா கல்யாணம், இதுக்கப்புறமா ரேணுகாவை எம்மா கல்யாணம் பண்ணிப்பா, நீயே ஜோதிச்சு பாரு, ரொம்ப கஷ்டமா ஒரு பொண்ணுக்கு மனமிட வரைக்கும் போய் கல்யாணம் நின்று போறது எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு தெரியுமா, அதெல்லாம் அனுபவிச்சாதான் தெரியும். அதுவும் என் தங்கச்சி அந்த வேலு மேல எவ்வளவு ஆசைப்பட்டா, கடைசியில அந்த வேலு எப்படி கழுத்தறுத்திருக்கா பாத்திருக்கியா, கடைசி வரைக்கும் நான் வள்ளியைத்தான் கல்யாணம் பண்ணுவேன்னு நம்ம கிட்ட என்ன மாதிரி எல்லாம் கதை விட்டான், இப்ப பாத்தியாமா, இது எல்லாத்துக்கும் அந்த வேலு, அவங்க அப்பா, அந்த வள்ளி எல்லாரும் சேர்ந்து திட்டம் போட்டுதாமா இந்த கல்யாணத்தை நடத்திருக்காங்க. அந்த மனுஷன் மட்டும் வரணும், நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்கிற அந்த வேலு வெளியில வந்தா மட்டும் சந்தோஷமா இருந்துருவானா, அவன் கதையை முடிக்காம நான் விட மாட்டேன், அவனையும் சரி அந்த வள்ளியையும் சரி ரெண்டு பேரையும் சேர்ந்து நிம்மதியா வாழவே விட மாட்டேன். என் தங்கச்சி எப்படி இந்த வீட்டுல வாழ வெட்டியா இருக்காளோ அதை விட மோசமா தான் அவனோட தங்கச்சி இருக்க போறான். எப்படியாச்சும் என் தங்கச்சிக்கு அவன் கண்ணு முன்னாடி ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பான், ஆனா அவ தங்கச்சிய எவனுக்குமே கல்யாணம் பண்ண விட மாட்டான் அப்படின்னு சொல்லி கார்த்திக் செம டென்ஷன்ல வந்து கத்திட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா வள்ளி வந்து வெளியில அழுதுட்டு இருக்காங்க.
உடனே ஜானகி வந்து வள்ளிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. வள்ளி வந்து ஃபோனை கட் பண்ணிகிட்டே இருக்காங்க. உடனே மறுபடியும் எடுத்ததும், இங்கே பாரு, எதுக்குமா இப்போ ஃபோன் பண்ண, நான் உயிரோட இருக்கனா இல்லையான்னு பார்க்கியா அப்படின்னதும், இங்கே பாரு வள்ளி, என்னாச்சுமா, ஏன் இப்படி டென்ஷனாக கத்துற, நான் சொல்கிறது கேளு, நான் தான் சொல்லிட்டேன் இல்லைம்மா, எனக்கு உன்னோட பேசவே பிடிக்கல, என் ஆசைகள் எல்லாத்துலையும் நீ மண்ணள்ளி போட்டுட்டம்மா, நீ அப்பாவும் சேரணும்னு தானே நான் இவ்வளோ பெரிய தியாகம் பண்ண நினைச்சேன், கடைசியில் நீயும் வேலும் இப்படி பண்ணிட்டீங்கல்ல, இப்போ வேதநாயகி அத்தை என்னை வீட்டை விட்டே துரத்திட்டாங்கம்மா, என் அப்பாவை இப்படி ஒரு நிலைமையில பார்க்க முடியாத பாவியா வெளியில தவிச்சிட்டு இருக்கான் அப்படின்னதும் ஜானகி வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. வள்ளி என்ன சொல்லிட்டு இருக்கேன், இங்க பாரு, அது உன்னோட வீடு, அவ துரத்துனா நீ வீட்டை விட்டு வெளியில வந்துருவியா, இங்க பாருமா, அவங்க ஒன்றும் அவ்வளவு நல்லவங்களும் கிடையாது, உன் அப்பாவை பாக்குறதுக்கு உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, சொல்லப்போனா அந்த வீட்டுல யார் இருக்கணும் யாரு இருக்கக்கூடாதுங்கிற முடிவெடுக்கிற தகுதியும் உனக்கு தான் இருக்கு, இங்க பாரு, நீ ஒழுங்கா வீட்டுக்குள்ள போ அப்படின்னதோ, அதெல்லாம் நீ சொல்ல வேணாமா, உன்னாலதாம்மா நான் இன்னைக்கு நடுத்தருவுக்கே வந்திருக்கேன், போனை வேமா அப்படின்னு கத்திட்டு வள்ளி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அந்த இடத்துல போனை வச்சதும் உடனே ஜானகி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ரத்தினவேலை தான் காமிக்கிறாங்க. ரத்தினவேலுக்கு வந்து கண்மொழிப்பட்டு கான்சியஸ் வந்ததும் என் பொண்ணு வள்ளி எங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே வேதநாயகி வந்து வள்ளி வந்து வேலுக்காக சாட்சி சொன்ன எல்லா விஷயத்தையும் சொன்னதும், இல்ல கண்டிப்பா என் பொண்ணு அப்படி பண்ணிருக்க மாட்டா, அவளுக்கு நான் தான் முக்கியம் அப்படின்னதும், அட போப்பா, நீ தான் உன் பொண்ணை தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்க, ஆனா அந்த வள்ளி என்னன்னா அந்த வேலுவுக்கு ஆதரவா சாட்சி சொல்லி அவனை வெளியில எடுத்துட்டா அது உனக்கு தெரியுமா அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம வள்ளி அடிச்சு பிடிச்சி உள்ள வந்துடுறாங்க. ஏய் உன்னை நான் வெளியில வரவனா உள்ள வரவனான்னு சொன்னல, இங்க பாரு வெளியில போடி அப்படின்னதும், இங்க பாரு வேதநாயகி, ஆயிரம் தான் இருந்தாலும் அவ என்னோட பொண்ணு, இங்க பாருமா வள்ளி, உன் அத்தை சொல்றது உண்மையா, நீ கோர்ட்ஸ்ல திட்டம் போட்டு தான் கல்யாணம் பண்ணுன்னு சொன்னியா சொல்லுமா அப்படின்னதும், ஆமா அப்பா அப்படின்னு வள்ளி சொல்றாங்க. என்னம்மா சொல்ற, இங்க பாருங்கப்பா, நல்லா யோசிச்சு பாருங்க, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி நான் அந்த வேலு கூட சேர்ந்து வாழ மாட்டேன்ப்பா, ஆனா உங்களுக்கு எவ்வளவு விசுவாசியா இருந்திருக்காப்பா, இப்போ ஒரு சின்ன தப்பு பண்ணாங்கிறதுக்காக அவன் நமக்காக பண்ண நல்லதெல்லாம் எப்படிப்பா மறக்கிறது, அந்த ஒரு நன்றி கடனுக்காக நீங்க அந்த இடத்துல இருந்தா என்ன பண்ணுவீங்களோ அதை தான் நான் இப்போ பண்ணிருக்கேன், இப்போ சொல்லுங்கப்பா நான் பண்ணது தப்பாப்பா அப்படின்னு போதும், இங்க பாரு வேதநாயகி, என் பொண்ணு சரியா தான் பண்ணிருக்கா அப்படின்னதும் வேதநாயகி ஒரு ரஞ்சித்து செம்ம டென்ஷன் ஆகுவாங்க.